இந்த நிறுவனமானது 2012ஆம் ஆண்டில் டாக்டர் நமசிவாயம் ஐயா மற்றும் டாக்டர் ஜெயமோகன் ஐயா ஆகியோரின் எண்ணங்களில் உதயமானது.
நாங்கள் மீள்குடியேற்றம் வந்த மட்டும் பெண்கள் தலைமையிலுக்கு இந்த நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டது. பெண்கள் தலைமை உள்ள குடும்பங்களுக்கு.
கிளிநொச்சி உதயநகர்லேருந்து நான் சிவனருளுக்கு வேலைக்கு வரேன். இங்கே வந்து உற்பத்திகள் வந்து அரிசிமா தூள், தனித்தூள், கட்டத்தூள், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மசாலா தூள், குரக்கன்மா, ஆட்டாமா, கடலைமா, இடியப்பமா, கோதவமா எல்லாம் உற்பத்தி செய்கிறோம் நாங்கள். அரிசிமா வந்து அப்படித்தான். இப்போ கல்லுகள் இருந்துச்சுன்னு சொன்னால் கல்லை நீக்கி தவிடு நீக்கி இங்கே கொண்டு வந்து நாங்கள் அரிசி அடித்து அதை வறுத்து அதை தட்டில் போட்டு ஆற விட்டு போட்டு அடுத்த நாள் விடிய வந்து அதை எடுத்து அரித்து போட்டு பேக்கெட் செய்கிறது.
இந்த நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்ட போது நாங்கள் வாழ்வாதார குறைவாக இருந்தபடியாக நாங்கள் அவர்களின் இதில் இதாண்டி இன்றைக்கு முன்னேற்றமாக நாங்கள் வந்துட்டோம்.
கோதுமை மாவும் வந்து இப்போ மூட்டையாக நாங்கள் எடுத்து அதை வந்து அவிக்கிறது. அவிச்சு போட்டு அதை மிஷினில் போட்டு அடிச்சிட்டு அதை திருப்பி ஆற விட்டு போட்டு அதில் ஒரு சொட்டு ஈரழிப்பு கொஞ்சம் இருக்கிறதால ஒரு 5 நிமிஷம் வறுக்கிறோம் நாங்கள். அந்த ஈரழிப்பு இருந்துச்சுன்னு சொன்னால் அது ஃபங்கஸ் பிடிக்கும், மற்ற அந்த புழு வாரத்துக்கு சொட்டு சாத்தியக்கூறு இருக்குது. அதால் ஒரு 5 நிமிஷம் வறுக்கிறது. அதை வறுத்து தட்டில் ஆற போட்டுட்டு அதுவும் வந்து அடுத்த நாள் மார்னிங் வந்து தான் அரிச்சு போட்டு பேக் பண்ணுறோம் நாங்கள். வந்து 60 ஸ்டாஃப் வேலை செய்யணும். 60 பேரும் வந்து இப்போ மாற்றுத்திறனாளிகளும் வேலை செய்யணும். மற்றது சண்டையில் இப்போ யுத்தத்தால் மனுஷன் மேலே இறந்தாக்களும் வேலை செய்யணும். இங்கே
வெளிநாட்டு உற்பத்திகள் செய்து நாங்கள் நல்ல முறையில் எங்களோட பிள்ளைகள்ட கல்வி வாழ்வாதாரங்கள் அனைத்திலையும் நாங்கள் இப்போ முன்னேற்றமாக இருக்கிறோம்.
உணவுசார் உற்பத்திகளை மேற்கொள்வதனூடாக கடந்த காலங்களில் இடம்பெற்ற பல்வேறு அனர்த்தங்களில் குடும்ப, உடல், உள பாதிப்புகளுக்கு முகங்கொடுத்து வறுமைக் கோட்டின் கீழ் வாழும் பெண்கள் மற்றும் நிரந்தர இயலாமைக்குள்ளானோர் போன்றோருக்கு நிரந்தர வேலைவாய்ப்பை வழங்குவதனூடாக அவர்களது வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் தொலைநோக்கு சிந்தனையோடு செயற்பட்டு வருகின்றது.